கர்ணன் போர்க்களத்தில் இறந்து போகிறான். கொடைக்கு பெயர் பெற்ற கர்ணனின் ஆன்மா மேலுலகம் செல்கிறது. எல்லா வகையிலும் தகுதி பெற்றவனாக கருதப்பட்ட கர்ணனின் ஆன்மா சொர்க்கலோகம் செல்ல கதவு திறக்கப்படவில்லை. தனக்கு ஏன் இந்த நிலை என்று கர்ணனின் ஆன்மா தவிக்கிறது. அந்த சமயம் அவ்வழியே நாரதர் வருகிறார். தனக்கு ஏன் இந்த நிலை என்று கர்ணன் கேட்கிறான். நாரதர் கூறுகிறார், கர்ணா, அள்ளி அள்ளி பொன்னும் பொருளும் கொடுத்து வள்ளல் என பெயர் பெற்றாலும் தானங்களில் சிறந்த அன்னதானம் செய்தாயா என கேட்கிறார். தான் அதுவரை அன்னதானம் செய்யவில்லை என்பதை உணர்ந்த கர்ணன், அப்படியானால் இதற்கு வழிதான் என்ன? நான் மீண்டும் பூலோகம் சென்று அன்னதானம் செய்து அந்த பலனுடன் இங்கு திரும்புவது இயலாததாயிற்றே என்று கூறுகிறான். நாரதர் அதற்கு ஒரு வழி சொல்லித் தருகிறேன். உனது ஆள்காட்டி விரலை வாயில் வைத்து சப்பிடு என்கிறார். கர்ணன் அவ்வாறே செய்யவும் சொர்க்கலோக கதவு திறக்கிறது. இது எப்படி என வினவும் கர்ணனிடம் நாரதர் கூறுகிறார், அன்னதானம் செய்யவில்லை எனினும் பசியோடு இருந்த பாண்டவர்கள் படைகளுக்கு துரியோதனன் படைகளுக்காக சமையல் ஏற்பாடு ஆகி கொண்டிருந்த இடத்தை நோக்கி உன் ஆள்காட்டு விரலை காட்டி சாப்பிடச் செய்தாய். அதனால் நேரடியாக நீ அன்னதானம் செய்யாவிடினும் உனது ஆள்காட்டி விரலுக்கு அதன் பலன் இருந்தது. இப்போது அந்த விரலை சப்பியதன் மூலம் அப்பலன் உன் உடலில் கலந்து விட்டது, பலனும் கிடைத்து விட்டது என்றார். யுத்த தர்மமும் மனித தர்மமும் வேறு வேறு என்ற தெளிவான அறிவிற்கேற்ப எதிரிகளாக இருப்பினும் மனிதநேயம் காட்டி நடந்து கொண்ட கர்ணனின் நிலையைத்தான் வெற்றி கண்ட தொழிலதிபர்கள் கையாண்டுள்ளனர். தொழிலில் கண்டிப்புடன் நடந்து கொண்டாலும் உதவி தேவைப்படும் இக்கட்டான நேரங்களில் மனிதநேயத்துடன் உதவிகள் செய்து தொழிலாளர்களின் அன்பை பெற்றுவிடுகிறார்கள்.